வணக்கம். நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. ஒரு சின்ன முக்கியமான ஒரு வேண்டுகோள் என்னுடைய தமிழ் மக்கள்கிட்ட. நான் இதுவரை காலமும் பாராளுமன்ற தேர்தல் நேரங்கள்ல உங்கள்ட்ட வந்து சில வாக்குறுதிகளை தந்து சில விடயங்களை கேட்டிருக்கிறேன். எனக்கு பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் வாக்கு போடணும் என்று என்னை நம்பி 27,000 வாக்குகள் விழுந்தது. அந்த வாக்குகளுக்கு பிறகு நான் ஒரு மிகவும் சந்தோஷத்தோட ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக மாறி போனான். ஒரு பாராளுமன்ற எம்எஸ் பதவியிலிருந்து, ஒரு வைத்தியசாலை எம்எஸ் பதவியிலிருந்து ஒரு பாராளுமன்ற எம்பி பதவிக்கு சாதாரணமாக எம்ஓ ஆக இருந்தவனை நீங்கள் இதுவரைக்கும் அனுப்பி வைத்திருக்கிறீர்கள். அந்த விதத்துல என்னுடைய சாவகச்சேரி மக்களுக்கும் என்னுடைய யாழ்ப்பாண கிளிநொச்சி மக்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தலிலே ஐந்து சபைகள் மட்டும்தான் போட்டியிடுகிறோம். அந்த போட்டியிடுகிற சபைகள் யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் யாழ்ப்பாணம் பருத்தித்துறை, கிளிநொச்சியை பொறுத்த வரைக்கும் பூநகரி பிரதேச சபை, முல்லைத்தீவை பொறுத்த வரைக்கும் மாந்தை கிழக்கும் துணுக்காய் பிரதேச சபையும், அது தவிர மட்டக்களப்பில் கூட நாங்கள் இந்த முறை மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச சபையிலே போட்டியிடுகிறோம். இப்ப உங்களுக்கு ஒரு விடயம் ஒன்றை நான் தெளிவாக சொல்ல வேண்டும் என்னென்றால், இந்த தடவை இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் என்பது எங்களுடைய மக்களுடைய கடைசி முடிவை சர்வதேசத்துக்கு சொல்லுகின்ற ஒரு முடிவு. ஆகவே நான் கூறிய இந்த மேற்படி பிரதேச சபைகள் தவிர்ந்த மற்ற பிரதேச சபைகளில் நீங்கள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய சைக்கிள் கட்சி, சைக்கிள் சின்னத்துக்கு வாக்களிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஊசி சின்னம் வந்து இந்த முறை பருத்தித்துறையிலும் துணுக்காயிலும் பூநகரியிலும் மாந்தை கிழக்கிலும் மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச சபை மட்டக்களப்பிலும். ஆகவே யாழ்ப்பாணத்தில் பருத்தித்துறை, திரும்பவும் சொல்லுகிறேன், கிளிநொச்சியில் பூநகரி பிரதேச சபை, பருத்தித்துறை நகர சபை, கிளிநொச்சியில் பூநகரி பிரதேச சபை, முல்லைத்தீவில் இரண்டு பிரதேச சபைகள், சாரி, மாந்தை கிழக்கும் துணுக்காயும், அதே நேரம் ஐந்தாவதாக மட்டக்களப்புல மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச சபையில போட்டியிடுகிறோம். இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் யாருக்கான என்றால், நீங்க நினைப்பது போன்று இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் ஒன்றுமே அங்கே உள்ளூராட்சி உறுப்பினர்களுக்கானது அல்ல. அந்த உறுப்பினர்கள் நீங்க தெரிவு செய்ய பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்ப எங்களுடைய என்பிபி எடுத்து பார்த்தால், அந்த என்பிபி கட்சியில இப்ப இருக்கிற சகல பேரும் ஏற்கனவே வெவ்வேறு கட்சிகள்ல இருந்து ஒழுக்காற்று நடவடிக்கை மூலம் திரத்தப்பட்டவர்களும், அதே நேரத்துல உங்களுக்கே தெரியும், சொல்ல தேவையில்லை. முக்கியமான விடயம் எங்களுடைய யாழ்ப்பாண மாநகர சபை மேயர் போட்டி பதவிடும் கபிலன் அவர்களை வந்து பதவி ஏற்க போவதில்லை என்று தெளிவாக சொல்லியிருக்கிறார் எங்களுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன். ஆகவே அவருக்கும் வழக்கு போடுகிறார்கள். கபிலன் அவர்களுக்கும் அவருடைய சொந்த இருப்பிடம் யாழ்ப்பாணம் அல்ல என்ற விடயங்களை வழக்கு போடுகிறார்கள். ஆகவே பொதுமக்கள் தெளிவாக ஒரு விடயத்தை விளங்கிக் கொள்ளணும். இந்த தடவை என்பிபிக்கு போடப்படுகின்ற வாக்குகள் அவை அனுரவினுடைய செயற்பாடுகள் மூலம்தான் யாழ்ப்பாணத்தில் அபிவிருத்திகள் நடைபெறும். எவ்வொரு ஜனாதிபதியும், அது உங்களுக்கு நன்றாகவே தெரியும், மஹிந்த ராஜபக்ச, கோத்தபாய ராஜபக்ச, மைத்திரி, அதைவிட அவர்களுடைய போரியல் அல்லது அவருடைய போர் தடைபலி சரத் பொன்சேகா, இவ்வாறு ஒவ்வொரு முறை ஒவ்வொரு தடவையும் நாங்கள் ஏமாந்திருக்கிறோம். ஆகவே இந்த தடவை மிக பெரிதாக ஏமாறப் போகிறோம் இந்த அனுர குமார திசாநாயக்க என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. ஆகவே தமிழனாக, ஒரு இனவாதியாக, தமிழன் என்று சொல்வது சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று சொல்வார்கள். என்னுடைய ஒரே ஒரு கடைசியான வேண்டுகோள், எனக்காக அல்லாவிட்டாலும், நான் உங்களுக்கு எதுவுமே செய்யவில்லை, நான் யார், நான் உங்களை கேட்க முடியாது, எனக்கு வாக்கெடுங்கள் சொல்லி, எனக்காக இல்லாவிட்டாலும் எங்களுடைய இந்த தமிழன் என்கின்ற போராட்டத்திற்காக இதுவரை உயிர் நீத்த எங்களுடைய தமிழ் மக்களுக்காக ஒரு முறை சிந்தித்து வாக்களியுங்கள் என்று மட்டும்தான் கேட்கிறேன். கபிலனுக்கு வாக்களிக்க போகிறதா இருந்தால் யாழ் மாநகர சபை இல்லாமல் போகும், அவருக்கு வழக்கு போடுவார்கள். ஆகவே அவர் ஒரு மாநகர சபை மேயருக்கு வருவதற்குரிய சாத்தியக்கூறு அல்ல, இல்லை. அதே நேரம் என்பிபி அரசாங்கத்துக்கு நாங்கள் இடப்படுகின்ற அவ்வளவு வாக்குகளும் இளங்குமரன் அவர்கள் செய்கின்ற கூத்துகள் மாதிரி தான் முடிய போகிறது. அதுல எந்த சந்தேகமும் இல்லை. தமிழரசு கட்சி, இப்ப நீங்கள் வாக்கிடும் போது முக்கியமாக பார்க்க வேண்டிய முக்கியமான விடயம் ஒன்று, யார் தலைமை என்பது, இரண்டாவது அவருடைய கொள்கை என்பது. இந்த தலைமை என்கிற விடயத்திலே பிரதானமாக யாழ்ப்பாணத்தில் நிற்கிற என்பிபி அரசாங்கத்தினுடைய தலைமை அனுரகுமார திசாநாயக்க. ஆகவே சிங்களவன் சொல்லுவதைத்தான் நாங்கள் இங்கே கபிலனாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் குனிந்து நின்று செய்ய வேண்டியிருக்கும். இரண்டாவது, தமிழரசு கட்சிக்கு நீங்கள் வாக்கு போடலாமான்னு சிந்தியுங்கள், சிந்தித்து விட்டு வாக்களியுங்கள். சுமந்திரன் என்பவர் என்பிபியினுடைய எடுபிடி என்பது எல்லாருக்குமே தெரியும். ஆகவே அவர் எங்களுடைய தேசிய போராட்டத்தையும் ஒரு காலத்தில் வித்து பிழைத்தவர், எங்களுடைய தேசிய போராட்டத்தை ஏற்றுக்கொள்ளாதவர். ஆகவே அவர் ஏற்கனவே பாராளுமன்ற தேர்தலை தெளிவாக நிராகரித்திருக்கிறோம். ஆகவே இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தலும் அவர்களுக்கு தெளிவான பதில் ஒன்றை என்பிபிக்கும் இந்த சுமந்திரன் ஐயாவுக்கும் சொல்ல வேண்டும். அது முக்கியமான காரணம் என்னவென்றால், இவர்கள் ரெண்டும் ஒரு கூட்டு. என்பிபிக்கு விழாத வாக்குகளை சுமந்திரன் ஐயா கையால் வேண்டிக் கொண்டு என்பிபி கொடுப்பதுதான் அவர்களுடைய திட்டமிட்ட பிளான். ஆகவே அதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளணும். இதுவரை காலமும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சொல்லுகின்ற வசனத்தை மட்டும் வடிவாக கேளுங்கள். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய தலைமையில் ஊழல் வந்ததாக நான் அறியவில்லை. அவருடைய வாயால் தமிழ் தேசியத்தை விற்று பிழைத்ததாக நான் அறியவில்லை. ஆகவே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எனது பிரதியீடாக இருக்கலாம் என்ற ஒரு நம்பிக்கையோட, முக்கியமாக யாழ்ப்பாணம் சாவகச்சேரி போன்ற பிரதேச சபைகள்ல கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு, யாழ் மாநகர சபை போன்ற இடங்கள்ல, சாவகச்சேரி நகர சபை பிரதேச சபை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு உங்களுடைய வாக்கையும், யாழ்ப்பாணம் பூநகரி, யாழ்ப்பாணம் பருத்தித்துறை, கிளிநொச்சி பூநகரி, முல்லைத்தீவு மாந்தை கிழக்கு துணுக்காய், மட்டக்களப்பு, திரும்பவும் சொல்லுகிறேன், மண்முனை தெருவில் பற்று உங்களுடைய கையேந்தி ஒரு வைத்தியராக உங்கள்ட்ட கேட்கிற ஒரே ஒரு வேண்டுகோள், ஊசி சின்னத்துக்கு உங்களுடைய வாக்கினை இடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.